ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி பயானை முடித்துக் கொள்கிறேன் பெண்கள் வந்திருப்பதால் சகோதரர்களே ராபியா பசரியா என்று ஒரு பெண்மணி இருந்த பேர் என்ன ராபியா அல் அதவியா அல் பசரியா அந்த பெண்ணுக்கு துணியால் ஒன்றும் இல்லை பெண்ணுக்கு துணியால் ஒன்றும் இல்லை முதலாவது கருப்பு கருப்பாருன்னா மாப்பிள்ள வருவானா கஷ்டம் முதலாவது கருப்பு எல்லாருக்கும் வெள்ள தேவை ரெண்டாவது அடிமை மூணாவது விடோ விடோண்டா கணவனை இழந்துட்டா விதவ நாலாவது பெரன் பெரன்டா அடிமை இந்த மலடி துணியால என்ன பாக்கியம் இருக்கா ஒன்றும் இல்ல ஆனா ஒன்று இருந்துச்சு என்ன அல்லாட நெருக்கம் இருந்துச்சு அல்லாட நெருக்கம் இருந்துச்சு அந்த காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய இமாம் யார் ஹசனு சஹாபாக்கள் நாலு பேருக்கு அந்தஸ்து யார்

அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவர் பெண் கேட்டால் முழு பசராவும் பெண் கொடுக்கும் அப்படியானால் அவர் யார கல்யாணம் முடிக்க ஆசைப்பட்டார் இந்த கருப்பு பெண்ணை அடிமை பெண்ணை ஏன் முகமது சல்லு செல்லம் சொன்னார்கள் ஈமானை பார் அழகை பார்க்காது அழகை பார்த்து முடிச்சாக்கெல்லாம் நல்லா படுறாங்க நிறைய பேர் அழகை மட்டும் பார்த்தவர்கள் அழகோட தீன் இருந்தால் வேற ஒவ்வொரு நாளும் கார் குசாரிகள் வந்து தான் இருக்கிறது சகோதரர்களே இவர் இன்னொருவரை கூட்டிக் கொண்டு பெண் கேட்டு வரார் யாருக்கிட்ட ராபியாவே ராபியா திரைக்கு பின்னால் போய் மறைந்தார் மறைந்திட்டு கேட்டார் என்ன வந்திருக்கிறீங்க உங்களை கல்யாணம் பேசி வந்திருக்கிறார் யார் வந்திருக்கிற ஹசனுல் பசரி வந்திருக்கிறார் சுபஹானல்லா உடுவாங்களா இப்படி ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ள வந்தா உடுவானா யாராவது பொண்ணுவானான்னாலும் மாப்பா புடிச்சு அவடுத்த தாலியை கட்டு நடக்குமா இல்லையா நம்ம ஊர்கள் அந்த பெண் கேட்டா அப்படியா நான் நாலு கேள்வி கேட்பேன் பொன் பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கு வட்டலப்பம் ஹசன் பதில் சொன்னால் அவரை தாராளமாக நான் திருமணம் முடித்துக் கொள்வேன் பெண்களே நன்றாக கேளுங்கள் பெண்கள் அவசியம் கேளுங்கள் உலகத்தில் இப்படியும் பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் உலகத்துல சாதிச்சது பொம்புளையில் தானே முதலாவது இஸ்லாம் யாருக்கு யாருக்கு ஒரு முதலாவது ஷஹீத் யாரு ஒரு சுமையா அன்ஹா இமாம் யாரு ஒரு பொம்புல இமாம் உருவாக்கினது ஒரு பொம்புல இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானியை உருவாக்கியது யார் ஒரு ஹாஜா ஹாஜாத்தின் சிஸ்டி ஒரு பிரயாணத்தில் எழுபது பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க உருவாக்கியது யாரு பொம்புள இப்படியும் பொம்புளையில் பக்கத்தில் வந்தவர் சொன்னார் கேள்வியா இவருடைய அறிவு கடல் எத்தனை கேள்வியும் கேட்கலாம் அப்படியா கேட்கிறேன் முதலாவது கேள்வி நான் மரணிக்கும் பொழுது சக்கராத்தில் களிமா வருமா எனக்கு முதலாவது கேள்வி இடி ஹசன் சொன்னார் ராபியா நீங்க களிமா சொல்லுவீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் எனக்கு தெரியாது முதலாவது கேள்வியில ஃபெயில் உங்களுக்கு விட தெரியாது ரெண்டாவது கேள்வி கபரில் என்னை வைத்தால் ரெண்டு மலக்குமார்கள் வருவார்கள் கேள்வி கேட்க சகோதரர்களை சந்திக்க இருக்கிறோம் நானும் நீங்களும் சும்மா மலக்குமார்கள் அவங்க முகமது சல்லாஹ் வலைவ செல்லம் சொன்னார்கள் அல் ரெண்டு மலக்குகள் பயங்கரமான மலக்குகள் கண்களில் நீல நிறத்தில் நெருப்பு பத்துமாம் அவர்களுடைய பற்கள் நிலத்தை அரைத்துக் கொண்டிருக்குமாம் அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இடி முழங்குற மாதிரி சத்தமாக இருக்குமாம் சகோதரர்களே கையில் ஆயுதம் வைத்திருப்பார்கள் அவர்கள் கையில ஏந்தி இருப்பார்கள் தொடக்கம் நாள் வரைக்கும் பிறக்கும் எல்லா மனிதர்கள் சேர்ந்தாலும் அதை என்கிட்ட வருவாங்க வருவாங்க உங்கள்கிட்ட ராபியா ஹசன் அந்த மலக்குமார் வந்து என்னிடம் கேள்வி கேட்பார்களே கேட்பாங்களே இல்லையா என்ன கபிலத்துக்கா என்ன இமாமுக்க உண்ட இமாம் என்ன முகமது சல்லாஹ் ஒலைவ காட்டி கேட்பார்கள் எந்த கபரில் அடக்கப்பட்டாலும் சம்மாந்துரையில் அடக்கப்பட்டாலும் சரி சாய்ந்த மருதில் அடக்கப்பட்டாலும் சரி நியூசிலாந்து அடக்கப்பட்டாலும் சரி கபரில் இருந்து முகமது சல்லாஹ் ஒலைவ செல்லமுடைய கபர் வரைக்கும் திரைகள் நீக்கப்படும் நீக்கி முகமது சல்லாஹ் ஒலைவ செல்லமை காட்டப்படும் காட்டி கேட்பான் அல்லா இது யாரு யார் அவரை பின்பத்தி உலகத்தில் வாழ்ந்தானோ அவன்தான் பதில் சொல்லுவான் பின்பத்தால் அவன் என்ன சொல்லுவான் யாருன்ட்டு தெரியான்னுட்டு சொல்லுவான் ராபியா கேட்டா ஹசன் அவங்க கேள்வி கேட்டா நான் சரியா பதில் சொல்லுவேனா ஹசன் சொன்னார் எனக்கு தெரியாது எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ கட்டும் யாரும் சப்ஸ்க்ரைப் பண்ணாமா எனக்கு எப்படி தெரியும் அப்ப ரெண்டாவதுலேயும் ஃபெயில் மூணாவது கேள்வி பட்டோலைகள் கொடுக்கப்படும் கேமத்துடைய நாளில் கேமத்துடைய நாளையில பட்டோலைகள் சகோதரர்களே நீண்ட விஷயம் இதெல்லாம் எனக்கு பேசுறதுக்கும் வேணும் பேசிக்கொள்ளவும் மேலா நீண்ட விடயம் பட்டோலைகள் கையில் அல்ல பறந்து வரும் எப்படி இருக்கும் பட்டோலை எல்லாம் கோடிக்கணக்கான பட்டோலைகள் பறந்து வரும் நல்லவனாக இருந்தால் பட்டோலை தானா வந்து கொண்ட வழக்கரத்தில் விழும் இருந்தால் கை பின்னுக்கு போகும் கை முதுகுக்கு பின்னால் பட்டோலை கொடுக்கப்படும் முடிஞ்சு அவர் அதோடு அதோட முடிஞ்சு ராபியா கேட்டா அசன் எந்த பட்டோலை வளர்க்கிறமா எடுக்கிறமா அசனுக்கு சொல்லலாமா சொன்னார் தெரியாதே மூணுலையும் கடைசி கேள்வி கேமத்துடைய நாளையில் அவ்வளோ ஒரு அறிவிப்பு செய்வான் என்ன அறிவிப்பு முழு உலக மக்களையும் ரெண்டாக பிரிப்பான் நான் எத்தனையோ பிரிவுகள் ரெண்டு உலகத்தில்தான் முதலாவது சொர்க்கவாதிகள் இரண்டாவது நரகவாதிகள் இந்த கூட்டத்தில் எதில் நான் இருப்பேன் சொர்க்கவாதியா நரகவாதியா ஹசன் சொன்னார் தெரியாதே சொன்னா ஹசன் நீங்கள் வேற யாரையாவது பார்த்து திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் திருமணம் முடித்து வாழ்வதற்கு நான் ஏன் தெரியுமா ஒவ்வொரு நாளும் இந்த கேள்விகள் என்னை இருக்கிறது இதற்காக நான் தயாராக வேண்டும் சகோதரர்களே ஒரு நாளையில் இப்படி யோசிச்சிருப்போமா நாம யோசிச்சிருப்போமா சகோதரர்களே உலகத்தை ஆள வந்தவர்களை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் தந்தது கொஞ்ச வாழ்க்கை எண்ணப்பட்ட மூச்சுகள் எண்ணப்பட்ட பேச்சுகள் இவ்வளவு நேரம் நான் பேசினது நல்லதாக இருந்தால் இங்கே எழுதப்பட்டிருக்கும் கெட்டதாக இருந்தால் இங்கே கேமத்துடைய நாளையில மனிதன் ஆச்சரியப்படுவான் என்னடா இது எல்லாமே இருக்குது உலகத்தில் உள்ள சிசிடிவி கேமரா இந்த போன் எத்தனையோ முன்னுக்கு இருக்குது இதுக்கே இவ்வளோ பவர் சென்னா அவண்ட சிசிடிவி எப்படி இருக்கும் சகோதரர்களே தப்பலாமா யாராலையும் தப்பேல அது தப்பலாம் எப்படி அவன் இறக்கப்பட்டால் மட்டும் தப்பலாம் முகம்மது செல்லல்லாஹோலை இவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் கேள்வி கணக்குக்கு நிப்பாட்டி கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பித்தால் மனித நாசமா வைத்துருவான் ஏன் ஒரு மூச்சை எப்படி உண்டாய் அடுத்த மூச்சை எப்படி எடுத்தாய் கேட்பானாம் பதில் சொல்லலாமா செல்லவா ஹோலை இவ செல்லம் சொன்னார்கள் துவா கேட்டார்கள் ஹாசிபனா ஹிசாபை யசீரா யாழ்லா லேசான கேள்வி எனக்கு கேட்பாயாக அது என்ன லேசான கேள்வி எனக்கு ஆயிஷா நாய் புத்திசாலி கேட்டா என்ன லேசான கேள்வி எனக்கு ஒன்று கேள்வி கேட்டுட்டு இல்ல ஆயிஷா அல்லா கேட்க பிடிச்சா விட மாட்டேன் அப்ப லேசான கேள்வி எனக்குண்டா என்ன நாங்க துவா செய்யறோமா இல்லையா லேசான கேள்வி எனக்கு கேட்டு லேசான கேள்வி எனக்குண்டா என்ன தெரியுமா மனுஷனை கூப்பிடுவான் நீ செஞ்ச பாவம் எல்லாம் பாத்துக்கோ